பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், போன வாரம் வேறு இடத்துல கடைகள் போட்டிருந்தாங்கன்னு காமிச்சேன். இந்த வாரம் வேறு பிளேஸ் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ கடைகள் பாருங்கள், கூட்டம் எவ்வளோ கூட்டத்தை பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும், வரிசையாக கடைகள் தான். ஒரே வரிசையாக அந்த எண்டுலேருந்து இந்த எண்டு வரைக்கும் ஒரு கடையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அது வரைக்கும் கடை தான். இதெல்லாம் நார்மலாக அந்த ராயாக்காக போட்டிருக்கிற கடை ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நார்மலாக உள்ள கடை, எப்போதுமே உள்ள கடை. இதெல்லாம் ராயாக்காக போட்டிருக்கிறது. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த எண்டு அந்த மரம் தெரியுதா, அந்த எண்டோட முடிஞ்சு வச்சு. இதெல்லாம் நார்மலாக உள்ள கடை. இப்போதைக்கு இது ஒரு சில கடைகள் சாத்தி இருக்கும். இதெல்லாம் திறந்து தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா தெரியும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த எண்டோட முடிஞ்சு. எண்டு, அந்த எண்டுலேருந்து இந்த எண்டு வரைக்கும்.